Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் 4th Chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. உடல் அசையும் பொழுது அசையும் இடத்தில் அன்னையை காணுவது அவசியம். நம் உடலின் அசைவு நம்முள் எழுவது. உடலின் பகுதிகள் வேறு பொருளை தொட்டு தொடு உணர்வு ஏற்பட்டால் சட்டம் இதுவே ஆகும். எந்த பொருளை தொட்டாலும் தொடுமுன் அதன் மீது அன்னையின் திருவுருவத்தை காண வேண்டும். காது ஒலியை கேட்டு மனதை அடைவதைப் போல் கண் தன் கண்ட காட்சியை மனதிற்கு எடுத்து செல்வதால் கண்ணில் கண்ட காட்சிகள் மனதை தொடுமுன் அன்னையின் உருவம் மனதை தொட வேண்டும். அதேபோல் எண்ணத்தை பற்றி முதல் சொல்லியதால் ஒரு எண்ணம் தோன்றினால் அதை விலக்கி அன்னை நினைவால் அதை மாற்ற வேண்டும். எண்ணம் தோன்றிய பின் மின்னல் வேகத்தில் மனோவேகத்தில் நகர்ந்தால் தோன்றிய பின் அதை கட்டுப்படுத்துவது இயலாது. எண்ணம் மனதிற்குரியது, மனதில் தோன்றுகிறது. அன்னை நினைவு ஆன்மாக்குரியது, ஆன்மாவில் எழுவது. நம் மனதில் விழிப்பாக இருப்பதால் எண்ணம் தோன்றுகிறது. ஆன்மா எண்ணம் தோன்றும் மனதை விட பெரியது, வலிமையானது. ஆன்மாவில் நாம் விழிப்பாக இருந்தால் மனம் அசைந்து எண்ணம் எழுமுன் ஆன்மா அசைந்து அன்னை நினைவு எழும். இந்த விழிப்பும் உஷாரும் அன்னை நினைவுக்கு அவசியம். எண்ணங்கள் தோன்றும் முன் அன்னை ஒளி ஆன்மாவிலிருந்து புறப்பட்டு மனதில் பளிச்சிட வேண்டும். ஐம்புலன்களை நாம் அறிவோம். எண்ணம், கவலை போன்றவை அவற்றை கடந்தவை. எண்ணம் மனதிற்குரியது, கவலை உணர்வுக்குரியது. கவலை சகஜமாக எழும். எழுந்த மாத்திரம் உணர்வை கவ்விக்கொள்ளும். உணர்விலிருந்து மனதை எட்டி கவலை நியாயமானது என கூறும். மனம் அதை ஏற்றால் பிறகு கவலையை அழித்தல் கடினம். மனதை கட்டுப்படுத்துவதை விட உணர்வை கட்டுப்படுத்துவது சிரமம். சிரமமாயிருந்தும் செய்வது அவசியம். ஒரு கவலை மனதில் எழுந்தால் வலிய அதை விலக்கி அன்னையை அங்கு இனி அக்கவலையை எழாவண்ணம் பிரதிஷ்டை செய்ய வேண்டும். யோசனை என்பது பல எண்ணங்கள் சேர்ந்தது. இந்த காரியத்தை செய்யலாமா எனில் அதனுள் பல எண்ணங்கள் திரண்டிருக்கும். யோசிக்க ஆரம்பித்தால் எண்ணங்கள் செயல்படும். செயல்பட ஆரம்பித்த எண்ணங்களுக்கு வலிமை அதிகம். வலிமை சேர்ந்த பின் அவற்றை கட்டுப்படுத்துவது கடினம். அவற்றை மீறி அன்னை நினைவு எழாது. யோசித்து நாம் ஒரு முடிவுக்கு வருகிறோம். முடிவை செயல்படுத்தினால் பலன் வரும். அப்பலன் நம் முடிவையும் யோசனையும் பொறுத்தது. தினமும் நமக்கு பல்வேறு யோசனைகள் எழுகின்றன. எனவே அன்னை நினைவு யோசனையற்ற மற்ற நேரங்களுக்குரியது என தோன்றுகிறது. இந்த மனப்பான்மையுடன் அன்னை நினைவை பெறலாம். ஆனால் இடையறாது பெற முடியாது. இதை மாற்ற வேண்டும். யோசிக்கும் பொழுது யோசனையை நம்புகிறோம். அதை நம்பினால் பலன் யோசனையால் நிர்ணயிக்கப்படும். யோசிக்காமல் செயல்படுவதை விட யோசனை மேல், யோசனையை விட நம்பிக்கை உயர்ந்தது. நாம் யோசிப்பதற்கு பதிலாக நம் முடிவை விட உயர்ந்த அன்னை முடிவை நாடுதல் சிறப்பு. அன்னையை நினைவு கூர்ந்தால் நம்பிக்கை நம்மிடமிருந்து அன்னைக்கு மாறுகிறது. மாறிய பின் செயல்படுவது அன்னை முடிவு. அது பெரியது. அதை நம்பினால் யோசனையை விலக்கி அன்னை நினைவு கூற வேண்டும்.